மாந்திரிகத்தில் காமன் வசிய பூஜை செய்வது எப்படி காமன் வசிய பூஜையா அதுனா காமன் வசிய பூஜை நினைக்கிறீங்களா காமன் வசிய பூஜையை வந்து இன்னைக்கு இது காமன் வசிய பூஜை இதை வந்து அந்த புறத்தில் அரசர்களுக்காக ஒரு பல ஆயிரம் வரு பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து மந்திரவாதிகள் செய்த ஒரு மிகப்பெரிய பூஜை தான் இந்த காமன் வசிய பூஜை ரெண்டாவது பட்சம் பார்த்தீங்களாக்கா இந்த ஊருக்குள்ளே வந்து மந்திரவாதிங்க யாராவது வந்து பெண்கள் வந்து அவங்கள வந்து தரக்குறைவாக பேசிட்டாவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா அவங்கள வந்து கீழ்த்தரமாக நடத்தினாவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து தர வேண்டிய மதிப்பு கொடுக்காம அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக ஏதாவது நடத்தியிருந்தாவோ இந்த பூஜையை வந்து அவங்க போட்டு அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா அந்த பெண்ணை வந்து இவங்களுக்கு இஷ்டத்துக்கு வந்து ஆட்டி படைக்கிறதுக்காக செய்யப்பட்ட பூஜை தான் இந்த காமன் வசிய பூஜை இந்த காமன் வசிய பூஜையை வந்து போடணும்னு கேட்டிங்களாக்கா முதல்ல வந்து கேட்டிங்கனாக்கா பௌர்ணமி வரணும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த ரெண்டு பௌர்ணமி தவிர வேறு எந்த காலத்துலேயும் அது நடக்கவும் நடக்காது செய்யவும் முடியாது ஆனால் அந்த பௌர்ணமியை வந்து குரு பகவான் பார்க்க கூடாது குரு பகவான் பார்த்தா தோசை நிவர்த்தியே நமக்கு வந்து எதுவுமே வந்து வசப்படாதுன்னு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ரகசிய இது இருக்குது இந்த காமன் வசிய பூஜையை செய்து எப்பேற்பட்ட பெண்ணையும் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க தன்னை மறந்து வந்து அவங்கக்கிட்ட வந்து த தவறான உறவுகளை வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி செய்திருக்காங்க இது செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாக்கா எது ஒன்றாலும் செய்து சாதிக்கலாம் எப்போ செய்து சாதிக்கலாம் சரிங்களா அதுக்காக வந்து பெண்களை வந்து தவறான முறையில் செய்யக்கூடாது ஏதோ ஒரு பொண்ணு வந்து இவங்கள விட்டு விலகி போயிருக்காங்க அந்த பெண்ணை வந்து நம்ம எப்படி பிரிஞ்சு இருக்கிறவங்களை சேர்த்துக்கலான்றதுக்காக செய்யலாம் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க அப்போ செஞ்சுக்கிறது நம்ம இப்போ செய்ய முடியாது ஏன்னு கேட்டிங்களானாக்கா அந்த காலத்துல வந்து எதையுமே வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாத அளவுக்கு இருந்தது இப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பெரிய பெரிய தவறுல போய் முடியுது பார்த்து உசாரை செய்து கொடுங்க கேட்டது வந்து கேட்டிங்கனாக்கா அஞ்சு மாசமா கேட்டு இருக்கிறீங்க ஏதாவது ஒரு சூப்பர் வசிப்பா இது வரைந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் இதுக்கு உண்டான வழி வந்து எனக்கு கிடைச்சது நான் உங்களுக்கு போட்டிருக்குறேன் காமன் வசிய பூஜை செய்வது எப்படின்றத வந்து உங்களுக்கு தெளிவாக நான் போட்டு சொல்லி கொடுக்குறேன் நீங்கள் இதை பார்த்து செய்யுங்க சரிங்களா இதை பார்த்து செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன கேட்டிங்கன்னாக்கா இந்த காமன் வசிய பூஜை செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஆணை வந்து உருவமாக வரையணும் ஒரு ஆணை உருவமாக வரைஞ்சி தலையில வந்து பார்த்தீங்களாக்கா ஈ என்ற அச்சாரத்தை போடுங்க கண்டத்தில் வந்து கழுத்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வலது பக்கம் ஐயும் போடுங்க இடது பக்கம் கிளியும் போடுங்க கழுத்துல வந்து காமா வசி வசின்னு போடுங்க மார்பில் வந்து வசி வசின்னு போடணும் காமான்னு கழுத்துல போட்டுட்டு வசி வசின்றது ரெண்டு மார்பிளையும் வந்து வசி வசின்னு போடணும் தொப்புள் குழியாண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஊ என்ற எழுத்தை போடணும் ஆண் மருமஸ்தானத்தில் வந்து காமா வசி வசினி எழுதணும் இந்த பக்கம் துடையாண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலது துடையாண்டை மௌபும் இடது துடையாண்டை வந்து சவோன்ற எழுத்து இதுதான் இதனுடைய பீஜம் இந்த பீஜத்தை நீங்கள் போட்டு இந்த ஆண் உருவத்தை வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கனாக்கா நீங்கள் முதல்ல வசிய மையம் உங்ககிட்ட இருக்குதுதான்னு பார்த்துக்குங்க வசிய மையம் உங்ககிட்ட இருந்தாக்கா அதை எடுத்து வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் மதிமயக்கு பொடினு ஒன்று சொல்லையா அந்த மதிமயக்கு பொடியை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க அந்த மதிமயக்கு பொடியை எடுத்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி விபூதி வந்து ஒரு தட்டு நிறைய வேணும் விபூதி வந்து தட்டு நிறைய வச்சு அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ வேணும் எந்த பெண்ணை வந்து இவர் நேசிக்கிறாரோ எந்த பொண்ணை வந்து இவர் வந்து கட்டுக்கடங்காமல் இந்த இவர் கடங்காமல் இருந்ததோ அந்த பெண்ணை வந்து இதுக்கு வந்து சேர்த்து வைக்கணும் சேர்த்துக்கு முன்னாடி கேட்டிங்களாக்கா இதுக்கு வந்து நாலு முள் தேவைப்படும் ஒன்று கருவேல முள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பன்றி முள்ளு அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா மூஞ்சூர் முள் அப்படி வந்து மூஞ்சூர் எலியினுடைய முள் அது வந்து தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா மீன் முள் தேவைப்படும் நாலு முள் இருக்குது வேணும் இந்த நாலு முள் இருந்தால் தான் இந்த வந்து இந்த காமன் வசிய பூஜையை போட்டு அந்த பெண்ணை வந்து அவங்களுக்கு வசியம் பண்ணி கொடுத்து சரியாகும் செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை நிறைய பலன் கிடைக்கும் நிறைய பலன்கா எந்த பொண்ணு வந்து வசியம் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய பலன் கிடைக்கும் நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இது செய்து அவங்க அந்தபுரத்தில் உக்காந்துக்கிட்டோம் மயானத்தில் உக்காந்துக்கிட்டோம் கோட்டைக்குள்ளே உக்காந்துக்கிட்டோ அவங்க வந்து செய்கிறது தான் இந்த பூஜை இந்த பூஜையை செய்து அவங்கள வந்து அந்த பொண்ணை வந்து வசியம் பண்ணி அது செய்து முடிக்கிறதுக்குள்ளே வந்து அந்த பொண்ணு வந்து அவங்கக்கிட்ட சேரும் அந்த மாதிரி ஒரு பூஜை தான் இந்த மாந்திரிகத்தில் வந்து கேரளாவில் வந்து செய்து எல்லா வேலையுமே செய்து ஜெயிச்சுருவாங்க அதெல்லாம் அதனால் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண் சாபம் கொள்ளாததுன்னு வாங்க பிரிஞ்சு இருக்கிறவங்க சேர்த்து வைக்கிறதுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுத்து சேர்த்து கொடுங்க ஆனால் இது வந்து ஏகப்பட்ட செலவாகவும் செய்கிறத அவசியத்தில் வந்துக்காதீங்க ஏன்னா நீங்கள் கேட்டதுல வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு இது வந்து சொல்லுங்க நான் அதை செஞ்சு செய்கிறதுக்காக நீ கேட்டிருக்கீங்க அது நான் போட்டிருக்கேன் பாருங்க நான் சொன்ன மாதிரி தலையில் வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலே வந்து ஈ என்ற அச்சாரமும் கழுத்தாண்டு வந்து ஐயும் என்ற அச்சாரமும் கழுத்து நடுவுல வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியிலேயே அங்கே வந்து காமான்ற ஒரு எழுத்து போட்டிருக்கிறேன் இடது பக்கத்தில் வந்து கிளியும்ன்ற வந்து அச்சாரத்தை போட்டிருக்கேன் மார்பில் வந்து பார்த்தீங்கன்னா வசி வசி ரெண்டு மார்பிலே வசி வசி கீழே வந்து ஊன்று எழுத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா அங்கே தான் அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை வைக்கணும் அங்கே வச்சுட்டு நம்ம மர்மஸ்தான சூழல் காமா வசி வசின்னு போட்டிருக்குறேன் தொடையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா மவ்வும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சவம் இதனுடைய தான் இதனுடைய விஷயமா தான் சரிங்களா இதை எழுதிட்டு நான் சொன்ன மாதிரி வசிய மையம் இருக்கணும் மதிமயத்துக்கு பொடியை மதிமதிக்கு மையம் இருக்கணும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களான்னாக்கா அது இது இது சேர்த்துக்கணும் சேர்த்து ஆகணும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஒரு தகுடு ஒன்று எழுதி அந்த பெண்ணுடைய உருவத்தை வந்து இந்த ஆணுடைய உருவத்தை வந்து அதில் வரைஞ்சிட்டு அந்த வந்து பெண்ணுடைய ஃபோட்டோவை வைக்கணும் ஃபோட்டோவை வச்சு கரெக்டாக நீங்கள் பார்த்து பிரயோகம் பண்ணீங்கலாம் மிஸ்ஸாக அவ்வளவு கரெக்டாக விழுந்துடுவாங்க அதில் சரிங்களா இதை செய்து விடுங்க முழுமையான உருவத்தை வரைக்கும் நான் வந்து இங்கே கேமராங்க நான் வச்சிருக்கேன்னு கேட்டீங்களா செல் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டீங்களா முழு உருவத்தை காட்டணும் காட்டணும் கணசை காட்டி உங்களுக்கு நான் அந்த உருவத்தை எப்படின்றது இப்போது இது இந்த மாதிரி உருவத்தை வந்து தகுட்டில் வரைஞ்சிட்டீங்க கீழே வச்சிட்டீங்க வச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த எழுத்துக்களெல்லாம் அதை போட்டுட்டீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்து தகுடு வச்சு அந்த பெண்ணுடைய போட்டை வைக்கிறீங்க ஒரு உருவத்தை நீங்கள் சேர்ந்தீங்கன்னாக்கா அந்த உருவத்துக்கு மாற்று நீங்கள் இணையாக சேர்க்குறீங்க இல்லையா வசியம் பண்ணுறீங்க இல்லையா அப்போ வந்து அவங்களுடைய அந்த உருவத்துக்கு பக்கத்தில் வந்து யாரை வசியம் பண்ணுறீங்களோ அவங்களுடைய போட்டோ அதுவும் வைக்கணும் அந்த இடத்துல இது வந்து பெண்ணுக்கு வந்து போடக்கூடாது பெண்ணுக்கு வந்து மந்திரம் வந்து ரொம்ப அசிங்கமா வருது மந்திரங்களை அந்த மந்திரத்துல சொல்லிட்டு என்ன செய்ய முடியாது தேவைப்பட்ட பெண் உருவத்தை வந்தா என்ன போட்டு இந்த மாதிரி வசித்து வந்தா நீங்க போட்டுக்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது ஆனா ஆண் உருவத்துக்கு தான் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது மந்திரங்கள் வந்து இது கெட்ட வார்த்தைகள் இல்லாமல் அதனால நீங்க இதை நீங்க பிரயோகம் பண்ணி நீங்க தாராளமா வந்து வெற்றி பெறலாம் செய்யலாம் சரிங்களா மந்திரத்தை வந்து நீங்க ரொம்ப பாஸ்டா சொல்றீங்க கொஞ்சம் சோபா சொல்லணும்னு சொல்லி இருக்கிறீங்க என்னால் வந்து ஸ்லோவாக சொன்னால் வாய் திக்குது எனக்கு அது ப படப்படான்னு சொல்லிட்டா வேணால் கொஞ்சம் நல்லா வருது எனக்கு அதனால தான் உங்களுக்கு வேகமாக சொல்லி விட்டுறேன் உங்களுக்கு சொல்லக்கூடாது புரியக்கூடாதுன்றதுக்காக அந்த வார்த்தையை சொல்லலை நான் எனக்கு அது ஃபாஸ்ட்டாக சொல்லி பழக்கானதுனால ஸ்லோவாக சொல்கிறதுனாக்கா விட்டு விட்டு அதை எழுத்துக்களை கூட்டி கூட்டி சொல்கிற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு இருந்தாலும் உங்களுக்கு நான் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அதை நான் சொல்லி காட்டேன் அந்த மந்திரத்தை அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வந்துகிட்ட வைகாசி மாதத்துலேயும் ஆடி மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் இது சரிங்களாக்கா உங்களுக்கு நிறைய வெற்றி கிடைக்கும் இதில் வந்து எந்த விதமானவங்களுக்கு சந்தேகமும் வேணாம் இது எல்லாத்தையுமே தொண்டதெல்லாம் ஜெயிச்சிடலாங்க சரிங்களா சரி மூச்சை வாங்குது நான் உங்களுக்கு இப்போ மந்திரத்தை சொல்கிறேன் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில் எழுதுறதுக்குள்ள நிறைய வேலை இருக்கிறதுனால இன்னொரு நாளைக்கு நீங்கள் சப்போஸ் கேட்டீங்களாக்கா அந்த மந்திரத்தை எழுதி இன்னும் பாஸ்வேர்டை சொல்லிக் கொடுக்குறேன் இப்போதுக்கு முடிஞ்சளவுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை நீங்கள் கேட்டுங்க சரிங்களா அறிவோம் ஐயும் கிளியும் பவ்வும் தூவம் நல்லா கேட்டுங்க அறிவோம் ஐயும் கிளியும் பவ்வும் தூவம் அந்தர காமா ஆனந்த காமா நான் உன்னை வேண்டி நாவினால் அழைக்கின்றேன் ஓடிவா காமா உல்லாச காமா அந்திக்காமா சந்திக்காம உச்சிக்காமா உருவில்லா காமா நான் நினைத்த ஸ்திரீயை ஏழு ஆத்து கோட்டை இரும்பு கோட்டை செம்புக்கதகுள் இருந்தாலும் மூன்று லோகம் பாதாளத்தின் கீழ் இருந்தாலும் எடுத்து முறித்தோடி வா காமா சரிங்களா இந்நான் மகளை இந்நாளே அங்க அங்கம் மயக்கி அறிவை அறிவை கலக்கி உள்ளம் முருக உ உள்மனதை தாக்கி அன்னம் அருந்தாமல் ஆடை உடுத்தாமல் தாய் தந்தையரை பாராமல் நினைத்தவர் மேல் மோகம் கொள்ளவை காமாவே மோகம் மோகத்தை மூட்டி முறித்திடு அவள் பாயு பாம்பாய் குரலவை நாய்போல் அலைந்து நரி போல் போலமிட்டு போல பிணாத்திடவை பிடரியை பிடித்து இழுத்துவா காமா எனது எனது இஷ்டப்படி செய்யவை செல் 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 ஆகாசத்துக்குள்ளே அரண்டு உரண்டு திரண்டு புரண்டு வந்து கண்ணிழந்த காராம்பசுவை போல் கதறி அழுது என் முன்னாலே வந்து கட்டித் தழுவி காமத்தை தீர்க்கவை காமாவே ஆம் ஈம் ஊம் ஏம் ஓம் ஐயும் கிரியும் சிவாய நம யிவாயிவாயம சிவாயன பய நமசி நம சிவாய சுவாக இதுதான் இதனுடைய மந்திரம் என்னால் வந்து பாஸ்தா சோளத்து தான் கரெக்டாக வரும் ஸ்லோவாக சோடத்துக்கு வராது உங்களுக்கு வேணுன்னா எழுதி கூட கொடுத்துருவேன் அந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லிவிட்டு இதை வந்து நூற்றி எட்டு முறை வச்சு தகடை எழுதி மேலே போட்டுட்டு அந்த ப வந்து மேலே வந்து கேட்டிங்களாக்கா மதிய சொன்ன மாதிரி வசிய மை சொன்ன மாதிரி விபூதியை வந்து அது மேலே போட்டு நூற்றி எட்டுலேருந்து ஆறு ஆயிரத்தி எட்டு குருக்காண்டி போட்டா மேலே நீங்கள் போட்டுட்டு அது எந்த பொண்ணை நீங்கள் நேசிக்கிறீங்களோ அந்த பொண்ணு மேலே வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு அந்த விபூதியை போட்டாவே கரெக்டாக வேலை செய்யும் சரிங்களா அந்த ஃபோட்டோவை வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பன்னி முள் கருவேலை முள் மீன் முள் அதுக்கப்புறம் வந்து மூஞ்சு ஒரு முள் சொல்லியிருக்கேன் அந்த நாலு முள்ளையும் அப்படியே வந்து அதை ஃபோட்டோ வச்சு அதில் குத்திட்டு இந்த குரு அந்த தகுட்டில் எழுதி கொண்டு போயிட்டு நீங்கள் கரெக்டாக வந்து பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னாக்கா எந்த பெண்ணாக இருந்தாலும் அவசியம் வாங்க யார் வீட்டுக்கு சும்மா இருக்குதுன்னு எந்த பொண்ணு அவசியம் பண்ணி கொடுத்துட்ற முடியும் யார் வீட்டு பொண்ணு சும்மா இருக்கிறன்னா நான் அவசியம் பண்ணி கொடுத்துட முடியும் அதாவது கேட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரு பெண்ணை வந்து நேசிக்கிறீங்க வாழ்நாள் முழுக்க வாழ்த்துக்கிற வழி இருக்குதான்னு பார்த்து செய்யுங்க அதை செஞ்சு கொடுக்குறத வந்து நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு அதை செஞ்சது வந்து தவறுன்னு வந்து சொல்லக்கூடாது ஏன்னு கேட்டீங்கனாக்கா போடுற மந்திரமோ போடுற பீஜமோ போடுற பீஜ கோட்சமோ போடுற உருவங்களும் வந்து நூற்றுக்கு நூறு நூறு மடங்கு வேலை செய்கிற பொருளும் தான் நம்ம போட்டு கொடுக்குறோம் தவறு செய்துட்டு அது இல்லைன்னு வந்து சுட்டி காட்டுறதுக்கு வாங்க ஒரு பொய்யும் சொல்கிறதுக்கு ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக பல பொய்யை சொல்கிற மாதிரி மாற்றி செய்துட்டு எதுவும் குறைகளை வந்து செய்யாதீங்க கைட்டை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்தில் நிறைய நல்ல விஷயமே நடந்துக்கிட்டு வரோம் இன்னொரு முறை கூட உங்களுக்கு நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன் நான் அந்த மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக எழுதிக்கிங்க ஒன்றுக்கு பத்து முறை பார்த்து நீங்கள் தெளிவு தெரிஞ்சுக்கங்க இன்னொரு முறை டைம் கிடைக்கும் போது உக்காந்து என் பையனை எழுத வச்சு உங்களுக்கு அந்த மந்திரத்தை நான் போட்டு கொடுக்குறேன் நான் சொல்கிறான் எழுதிடுவோம் அப்படியே அது உங்களுக்கு நான் இதுவாக போட்டு எழுதுறதுக்கு வராது சரிங்களா மெதுவாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்னால் சொல்ல முடியல நான் சொல்கிறேன் இன்னொரு முறை கூட நீங்கள் தெளிவாக கேட்டுங்க ஓம் ஓம் ஐயும் ஐயும் கிரியும் பௌவும் தூவும் அந்தரத்து காமா அந்தரம் காமா ஆனந்த காமா நான் உன்னை வேண்டி நாவினால் அழைக்கின்றேன் காமா உல்லாச காமா காமா சந்திக்காமா உச்சிக்காமா ஸ்திரியை ஏழு ஆத்துக்கோட்டை கோட்டை இரும்பு கோட்டை செம்பு கதவிக்குள் இருந்தாலும் மூன்று லோகம் வாதாளத்தின் கீழ் இருந்தாலும் எடுத்து முறித்தோடி வாக்காமா இந்நாள் மகளை என்னாலே அங்கம் கலக்கி அறிவை அறிவை கலக்கி உள்ளம் உருகி உள்ள உள்ளம் உள்ளம் உள்ளத்தை கலக்கி அன்னம் அருந்தாமல் ஆடை உடுத்தாமல் தாய் தந்தையரை பாராமல் நினைத்தவர் மேல் மோகம் கொள்ளவை காமாவே காமத்தை மூட்டி முறித்திடு அவள் அவள் பாயில் படுத்தாலும் பாம்பாய் புரளவை நாய் போல் அலைந்து நரி போல ஓலமிட்டு பேய் போல பேய் போல பிணத்திட செய் பிடரிய பிடித்து இழுத்துவா காமாவே எனது இஷ்டப்படி செய் செல் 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 ஆகாசத்துக்குள்ளே அரண்டு உருண்டு திரண்டு அவள் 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 கண்ணிழந்த தாரா பசுவை போல் அலர் அலற வைத்து அவ அலற வைத்து என் என் முன்னாடி வர வைத்து என் காமத்தை தீர் தீர்னு தீர் ஆ ஆம் ஈம் ஓம் ஏம் ஓம் ஐயும் கிளியும் சிவாயனம ஏ நமசிவா சிவா சிவாயன நமசி நம சிவாயா சுவாக இதுதான் இதனுடைய மந்திரம் சரிங்களா இன்னொரு முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அந்த மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்து சொ சொல்லிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு ஊரு அவங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து கரெக்டாக வேலை சேர்த்துக்க ஆரம்பிக்கும் அந்த அந்த பொடியை வந்து நீங்கள் அது மேலே போட்டு அந்த அந்த பகுதியை கொண்டு கொண்டு போய் நீங்கள் மாந்திரிக்கிறதாக்கா ஒரு முறை அதை சித்தி படிச்சுன்னா அந்த பொடியை கொடுங்க அவங்க மேலே போட்டு சொன்னாங்க கரெக்டாக வேலை செய்யக்கார ஆரம்பிக்கும் அவ்வளோ பவரான மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன் அவ்வளோ பவரானவங்களுக்கு சக்கரை இது அந்த உருவச்சிலையை போட்டு கொடுத்துருக்கேன் எல்லாம் குறையிறதாக பார்த்துங்க நான் முழுசாக உங்களுக்கு காட்டுறேன் தான் நான் சரிங்களா இதை பார்த்துக்குங்க பார்த்துட்டு இப்படி தான் போகணும் அந்த உருவத்தைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் செய்யுங்க மற்றவங்களும் செய்து கொடுங்க நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க நீங்கள் கேட்டபடி நான் கரெக்டாக போட்டு கொடுத்துருக்குறோம் பாருங்கள் அஞ்சு மாதமாக கேட்டுக்கிட்டு இருந்த நூற்றுக்கணக்கான பேருக்கு இங்கே நான் போட்டு காட்டியிருக்கிறேன் அந்த அந்த உருவத்தைவை இதை வச்சு நீங்கள் காமன் வசதியை பூஜையை செய்து எப்படி ஜெயிக்கிறதுன்றத மட்டும் வழியை பாருங்கள் சரிங்களா தவறானவே எங்களுக்கு செய்கிறவங்களுக்கு பார்த்துக்குங்க கரெக்டாக பாருங்கள் ஈ என்ற எழுத்தம் ஐயம் என்ற எழுத்தும் கிளியும் என்ற எழுத்தம் கேட்டான் காமா மார்களை வந்து வசி வசி அதுக்கப்புறம் ஊன்று எழுத்து மவுன்று எழுத்து வந்து தொடப்பக்கத்தில் சவ் குன்ற எழுத்து வந்து பார்த்திங்களா இது மர எழுத்து தொட பக்கத்தில் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆண் மர்மஸ்தானத்தில் காமா வசி வசின்ற எழுத்து போட்டிருக்கிறேன் இதை பார்த்து நீங்கள் செய்து கரெக்டாக வெற்றி பெறணும்னு சொல்கிறேன் அவங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி போட்டிருக்கிறேன் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் ஏன் கட்டிங்களாக்கா ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டுருக்கிறது இது இன்னொரு நல்ல பதிவுலாம் சந்திக்கிறோம் சேனலை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருக்கோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவுலாம் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்